السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த பதிவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நஸ்ர் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இந்த அத்தியாயத்தை எந்த நேரத்தில், எந்த சந்தர்ப்பத்தில், எந்த சூழ்நிலையில் தன்னுடைய நபியின் மீது இறக்கி அருளினான், இந்த சூராவினுடைய இந்த அத்தியாயத்தினுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவினுடைய வெற்றியை அருளுகிறான். அந்த சமயத்தில் மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி செல்கிறார்கள். அப்படி செல்வதற்கு முன்பாக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முன்பாகவே ஒரு படையுடன் மக்காவிற்குள் அனுப்பி வைக்கிறார்கள். அப்பொழுது மக்காவினுடைய அடிவாரத்தில் ஹாலித் இப்னு வலீத் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய படையினரும் மக்கா முஷ்ரிக்கீன்கள், மக்கா காஃபிர்களிடம் போர் செய்கிறார்கள். அப்படி போர் செய்யும் பொழுது இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு, மக்கத்து காஃபிர்களுக்கு அல்லாஹ் தோல்வியை கொடுத்து விடுகிறான். அந்த சமயத்தில் இந்த முஸ்லிம் படையினர் காஃபிர்களின் மீது ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய படையினரிடம் கூறுகிறார்கள், முஷ்ரிக்கீன்களுடைய கழுத்துகளிலிருந்து அவர்கள் மீது இருந்த அந்த ஆயுதத்தை சற்று விலக்கி வையுங்கள், சற்று உயர்த்துங்கள், ஆயுதத்தை அவர்களை விட்டும் கொஞ்சம் விலக்குங்கள் என்பதாக தன்னுடைய படையினரிடம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கட்டளையிடுகிறார்கள். உடனே அவர்களும் ஆயுதத்தை உயர்த்தி விடுகிறார்கள். அந்த சமயத்தில்தான் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் சஹாபாக்களுடைய இந்த நல்ல தன்மையை பார்த்து இஸ்லாத்தின் பக்கம் வந்து விடுகிறார்கள், முஸ்லீமாகி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தை தன்னுடைய நபியின் மீது இறக்கி அருளினான். இதுதான் இந்த சூராவினுடைய வரலாற்று பின்னணியாக இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும்.
இதுபோன்று குர்ஆனுடைய சூறாக்களின், குர்ஆனுடைய அத்தியாயங்களின் வரலாற்று பின்னணியை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற குர்ஆனுடைய விஷயங்களை தெரிந்து அதன்படி அமல் செய்வதற்கு எமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. ஆமீன். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.